Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் நான்கு ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. எந்தெந்த ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து பயனடைங்க. இதுல உங்களுடைய ராசியும் இருக்கா, இதனால உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி புதன் ஒவ்வொரு ராசிக்கும் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா புதனுடைய கிரகங்களின் இளவரசன் என்று கூட அழைக்கலாங்க. தற்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன் கிரகம் விருச்சிக ராசியில் வக்ர பயிற்சி அடைகிறார். இதன் மூலம் பாத்தீங்கன்னா புதனின் ராசினால மாற்றமும் நட்சத்திர மாற்றமும் ஏற்படுகிறது. புதனின் இந்த மாற்றம் அனைத்து ராசிகளையும் பல்வேறு வழிகளில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல குறிப்பிட்ட நான்கு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அடைய போகின்றனர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இரண்டு வாரங்களில் இவர்கள் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த புதன் பகவானுடைய வக்ர பயிற்சினால எந்தெந்த ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பண மழை கொட்ட போது, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய அந்த நான்கு ராசி நேயர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், சிம்மம் மற்றும் மீனம். இந்த நான்கு ராசி நேயர்களுக்கும் இந்த புதன் பகவானுடைய வக்ர பயிற்சியால் கண்டிப்பா அதிர்ஷ்டமும் யோகமும் சேர்ந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நான்கு ராசி நேயர்களும் இந்த நேரத்தை உங்களுக்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவதாக ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ர பயிற்சினால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு குலுக்கல், லாட்டரி போன்ற அதிர்ஷ்டம் தேடி வருவதற்கு இந்த நேரத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ரிஷப ராசி நேயர்களுக்கு அபரிமிதமான பொருளாதார முன்னேற்றம் கூட ஏற்படலாம். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் இந்த நேரத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த இரண்டு வாரங்களில் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை இந்த நேரத்தில் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால ரிஷப ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் பண ரீதியாக எந்தவித கஷ்டமும் உங்களுக்கு இருக்காதுங்க. ஒரு மன நிம்மதியான வாழ்க்கையை இந்த நேரத்தில் ரிஷப ராசி நேயர்கள் வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் பூர்வீக சொத்தை விற்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல தொகை வந்து சேரலாம். இதனால நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்கு ஒரு சிறப்பான நாட்களா இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிதி சுமைகளை குறைக்க இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் உதவலாம். நல்ல சம்பளத்தில் வேலை கிடைப்பதற்கும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ரிஷபராசியில ரொம்ப நாளா வேலை தேடி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த நேரத்தில் வேலை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கலாம். இதனால ரிஷபராசினியர்கள் இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்க வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கலாங்க. இது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவுவதற்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அதே நேரத்தில் வெளிநாடு செல்ல விரும்பக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தா கண்டிப்பா ரிஷபராசினியர்கள் அதை தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற பாதையை நீங்களே கண்கூட பார்க்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சினால என்ன மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ராஜா போல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க. இதனால உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள், நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நடப்பதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு கடன் சுமை குறைவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இந்த நேரத்தில் வந்து சேரலாம். இதே நேரத்தில் சேமிப்பு உங்களுக்கு வெகுவாக உயரலாம். சிம்ம ராசியில வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கண்டிப்பா கிடைக்கலாம். இதன் மூலமாக நிறைய ஒப்பந்தங்கள் நீங்க கையெழுத்திடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய வியாபாரத்தை புதிய இடங்களில் தொடங்குவதற்கும் ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் சிம்ம ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பா செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபத்தையும் தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எடுத்த பணிகளை மிகவும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையலாம். இதனால உங்களுடைய நிதி நிலையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சினால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை கண்டிப்பா நீங்க தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு ஆசைப்பட்டபடி வாழக்கூடிய ஒரு காலமா கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது உங்களோட கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையலாம். துலாம் ராசி நேயர்கள் விரும்பிய இடங்களுக்கு பயணம் செய்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் வீடு மற்றும் நண்பர்களிடமிருந்து நீங்க விரும்பக்கூடிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம்.
மேலும் துலாம் ராசி நேயர்கள் விரும்பிய வேலைகளை இந்த நேரத்தில் நீங்க பெற முடியும். துலாம் ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால உங்களுடைய நிதி நெருக்கடிகள் இல்லாத ஒரு நாட்களை வாழ போறீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொண்டு வந்து கண்டிப்பா சேர்க்க போகுது. இதுவரை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கடன் சுமை இது எல்லாத்துக்குமே இந்த அடுத்த ரெண்டு வாரங்கள் உங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வாரமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சி அவ்வளவு உங்களுக்கு நல்லது கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சினால் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசி நேயர்களுக்கு புதிய தொழில் தொடங்க இது ஒரு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கலாம். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட காலமாக வாங்க நினைத்திருந்த வாகனங்களை இப்போ வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தா கண்டிப்பா தகுந்த நேரத்தில் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதே போல இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு வகையில புதிதாக வீடு இந்த மாதிரி வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்கலாங்க. இந்த மாதிரி வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை உடனடியாக செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகுது. அதாவது எல்லா தைரியமும் தன்னம்பிக்கையுடன் சேர்ந்து நீங்கள் இந்த மாதிரி முயற்சிகளில் கண்டிப்பாக இறங்கலாம். இதனால நிதி நிலையில் பெரும் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் மீன ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த நேரத்தில் மிகவும் சிறப்பாக சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. மீன ராசி நேயர்கள் ஏதாவது உங்களுக்கு ஆசைகள் இருந்தால் அதை இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யலாம். அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய யோசனையை கேட்டு செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். கண்டிப்பா இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்க பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த புதன் பகவானுடைய வக்கர பயிற்சினால் நான்கு ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த நான்கு ராசி நேயர்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ளலாம். இந்த நேரம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காத ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை இந்த நான்கு ராசி நேயர்களும் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.